இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோபு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் திருவசனம். திக்கற்றோர் மீது சீட்டு போடுவீர்கள், நண்பர் மீதும் பேரம் பேசுவீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய உலகில் தனக்கு லாபம் என்றால் எதை வேண்டுமானாலும் செய்ய துணிந்தவர்களாய் பலர் உள்ளனர். அது திக்கற்றோராய், இங்கிலீஷில் ஃபாதர்லெஸ்ஸாக இருந்தாலும் சரி, நண்பர்களாகவே இருந்தாலும் சரி, நட்பையும் பேரம் பேச தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் சந்தர்ப்பவாதிகள் அதிகம் உள்ள உலகம் இது. ஆனால் இவை இரண்டையும் அநேகர் செய்தாலும் அது தவறு, எனக்கு பிரியமானது அல்ல என்று இயேசு இன்றைய நாளில் உங்களிடம் கூறுகிறார். என் மகளே, என் மகனே, நீ அப்படி வாழாதே, நீ அப்படி செய்யாதே என்று கேட்டுக்கொள்கிறார் இயேசு. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பார்கள். அந்த அறம் என்ற வார்த்தையே இன்று அரசியலில் இருக்கின்றதா? இன்றைய உலகில் எது எப்படி போனாலும் நீங்கள் அறமோடு வாழுங்கள். ஏன் என்றால் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். இன்று கஷ்டப்படுவது போல் தோன்றும். லஞ்சம் வாங்கினால் இந்த பணக்கஷ்டம் தீர்ந்துவிடுமே, அவனெல்லாம் இப்படித்தானே கொள்ளை அடிக்கிறான், நன்றாகத்தானே வாழ்கிறான், நாமும் செய்தால் என்ன என்று உங்கள் மனதில் தோன்றும். அந்த எண்ணத்திற்கு அறவே இடம் கொடுக்காதீர்கள் நண்பர்களே. நேர்மையான வாழ்வும் இறை பக்தியும் உங்களுக்குள் காணப்பட்டால் எல்லா இன்னல்களும் கடந்து போய்விடும். இதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்றால் இயேசுவிடம் இருந்து ஞானத்தை, விவேகத்தை பெற்றுக்கொண்டீர்கள் என்று அர்த்தம். எங்கே சகோதரி, ஆசையாயிருக்கிறதே, ஐம்புலன்களையும் அடக்க முடியவில்லையே, இந்த வீடு நமக்கு இல்லையே, இந்த கார், நகைகள், அந்த வேலை, ஆடம்பரமான வாழ்வு, இதையெல்லாம் எப்படியாவது நானும் அடைய வேண்டும். ஒரே நாளில் இந்த திரைப்படத்தில் வருவது போலெல்லாம் எனக்கும் கிடைக்க வேண்டும். எந்த குறுக்கு வழியில் செல்லலாம் என்றுதான் என் உள்ளத்தில் தோன்றுகிறது.
ஆமாடா, நீ செய்யடா, உன்னால் முடியுமடா, கடன் வாங்கி பிசினஸ் பண்ணுடா, பணக்காரம் ஆகலாம் என்று தூண்டி விடவும் உங்கள் கூடவே நான்கு பேர் வேறு இருப்பார்கள். அப்படித்தானே? தயவாய் எந்த சூழ்நிலையிலும் நான் நன்றாக இருந்தால் போதும் என்று திக்கற்றோரை ஒடுக்காதீர்கள். நட்பை கொச்சைப்படுத்துவது நண்பர்கள் உங்கள் மீது கொண்ட நம்பிக்கைக்கு துரோகம் செய்து முன்னேற நினைக்காதீர்கள். அது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கோபத்தையே தூண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, என் வாழ்க்கையில் எந்த காலகட்டத்திலும் திக்கற்றோர் மீது சீட்டு போடாமல், நட்பை பேரம் பேசாமல், நாணயமான தர்மமான நல்லதொரு வாழ்க்கை வாழ அருள்தாரும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.